இவ்வளவு களங்கமற்ற இவராய் எனக்கு துரோகம் செய்கிறவர்.
அன்பே, என்னை கொல்லாதே மனோகரி.
விடுங்கள், கொல்ல வரவில்லை, உங்கள் கையாலேயே கொன்று விடுங்கள் என்று கேட்க வந்திருக்கிறேன்.
அதை செய்யவும் நான் ஆள் இல்லை. அழுது புலம்பு உன்னை தேற்றும் இடத்திலும் நான் இல்லை.
ஏன் இல்லை? என்னை பார்க்க வேண்டியவர் எனக்கு ஆறுதல் கூற வேண்டியவர், என்னை காக்க வேண்டியவர்
நான் இல்லை, நான் இல்லை. மாலையிட்டவன் நான் இல்லை, மணந்து கொண்டவன் நான் இல்லை, காக்க வேண்டியவனும் நான் இல்லை.
நீங்கள் நீங்கள்
நானும் கணவனே இல்லை.
என்ன கணவன் இல்லை? நீங்கள் என் கணவன் இல்லை.
இல்லாமல் இருக்கட்டும், சாவு உன்னை காவு கொள்ளாமல் இருக்கட்டும். உன் கற்பு நெருக்கி சிறிதும் மாசு வராமல் நடக்கும் இந்த நாடகம் நாட்டின் நலனுக்காக, உன் கணவரை காப்பாற்றுவதற்காக. யார் இவன்? எங்கிருந்து வந்தான்? என்ன இவன் பழைய கதை? ஏன் இந்த நாடகம் என்றெல்லாம் உன் மனம் குழம்பும். தெள்ளிய நீருக்கும் இல்லறத்து பெண்ணுக்கும் கள்ளம் புரியாது, கபடம் தெரியாது. கண்ணாடி உன் மனம், அதிலே காணப்படுவது உனது கணவனின் முகம். அரண்மனை, அதிகாரம், ஆள், அம்பு, சேனை, இதுதான் நீ காணும் உலகம். இன்னும் ஒரு உலகம் உண்டு, நீ காணாதது, நான் கண்டது. கேள். காடு சுற்றுவார்கள், கலப்பை பிடிப்பார்கள், உழுவார்கள், விதைப்பார்கள், அறுப்பார்கள், சுமப்பார்கள், உண்ண மட்டும் உணவில்லாமல் தவிப்பார்கள். அந்த மாபெரும் கூட்டத்திலே நானும் ஒருவன். படையிலே சேர்ந்தேன், மக்களுக்கு பணிபுரிய, நாட்டை காக்க. சேர்ந்த பின்பே அறிந்தேன், ஆற்ற வேண்டிய படை மக்களை அழ வைத்தது, வாழ வைக்க வேண்டிய படை மக்களை மாய வைத்தது என்று. உங்கள் ஆட்சியின் கொடுமைகள் அனைத்தையும் கண்டேன். ஆதரவற்ற குடும்பங்கள் தவிப்பதையும் பார்த்தேன். மக்கள் அழுத கண்ணீர் ஆறென பெருகும். சண்டை வேண்டாம், உணவு வேண்டும், வாழ்வு வேண்டும் என்று அலறுவார்கள். அவர்களை அடிக்கச் சொல்லுவார் தளபதி, அணைக்க தாவும் என் மனசாட்சி. உள்ளம் துடித்தது, உதிரம் கொதித்தது. ஏன் இப்படி? எதற்காக? நடக்கலாமா? சரிதானா? இவைகளை எனக்குள் நானே கேட்டுக்கொண்டேன். ஒரே ஒரு முடிவிற்குத்தான் வந்தேன். மக்களிலே ஒருவன் தலைவனாகும் வரை மன்னராட்சியில் அக்கிரமத்திற்கு முடிவே இருக்காது என்று அறிந்தேன். படையிலிருந்து விலகினேன். புரட்சி கூட்டத்திலே புகுந்தேன். புரட்சி என்றதும் பயந்து கூட்டத்திலே புகுந்தேன். புரட்சி என்றதும் பயந்து விடாதே. இது ஆளை தீர்க்கும் ஆயுத புரட்சி அல்ல. அதில் எங்களுக்கு நம்பிக்கையும் இல்லை. ஆனால் நாங்கள் தீயிடுவோம் தீமைக்கு, கொள்ளையடிப்போம் மக்கள் உள்ளங்களை, குவித்து வைத்து அனுபவிப்போம் அறிவு பொருள்களை. கத்தி எடுக்காத, ரத்தம் சிந்தாத அறிவு புரட்சி அது. கொல்லாமை போதித்து மக்கள் குணத்தை மாற்றியதை கொடுமை என்றது உங்கள் ஆட்சி. பிடிபட்டேன் ஒரு நாள், உதைபட்டேன், சிறையில் வதைப்பட்டேன். பாராளும் மன்னனாக பார்க்கிறாயே இப்போது. அவன் சிறையிலே இருந்தபோது பாராளுவோர் தந்த பரிசுகள் சவுக்கடி, சூடு. பார் சகோதரி, பார்.
செல்வந்தர் வீட்டு மாடுகளுக்கும் வைத்திய வசதி உண்டு, ஏழை அதனிலும் இழிந்தவனா உங்கள் நாட்டிலே என்று கேட்டதற்காகவா இந்த தண்டனை? பட்டேனே பலதுயரம், கெட்டேனா? பழிகாரனாக மாறினேனா? நான் கொடியவனாக இருந்திருந்தால் உன் கற்பை எளிதில் சூறையாடி இருக்க முடியும். இல்லை மனோகரி, இல்லை. நான் பலனளிக்கும் கழனியானே. குழப்பம் செய்யும் கூட்டம் ஒருபுறம், கொந்தளிக்கும் மக்கள் ஒருபுறம், என்னை கொலை செய்ய துடிக்கும் கொடுமையாளர்கள் ஒருபுறம், வடிவத்தால் வாக்கினால் சிந்தனையால் இவன் நமது கணவனே என்று கலங்கும் நீ ஒருபுறம். இதற்கிடையில் தான் வாழ்கிறேன் மன்னனாக. பட்டு பட்டு தேறி என் இதயம் எந்த பாரங்களையும் தாங்கிக் கொள்ளும். ஆனால் என்னை உன் கணவனாக கருதி மகிழ்ச்சியோடு பார்த்தால் என்னால் தாழ முடியாது சகோதரி, என்னால் தாழ முடியாது. அதற்கும் இன்று ஒரு முடிவு கண்டுவிட்டேன். பாரம் இறங்கிவிட்டது. நான் வருகிறேன்.
அண்ணா, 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 என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணா.
உண்மையிலேயே என்னை நம்புகிறாயா மனோகரி?
நம்புகிறேன் அண்ணா, நம்புகிறேன். நான் மட்டும் என்ன, இனி இந்த நாடே உங்களை நம்பித்தான் ஆக வேண்டும்.
சகோதரி, சகோதரி.
அண்ணா, அண்ணா.